அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiyacooking-இல் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகு சாதம் தாங்க செய்ய போகிறேன். நம்ம கடுகு வந்து டெய்லி குழம்புல சேர்க்காம இருக்க கூடாது. நம்ம தாளிச்சா தான் அந்த குழம்பு வந்து ஒரு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடுகு வச்சு கடுகு வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து முட்டு வலி உள்ளவங்களுக்கு கடுகு அரைச்சி பத்து போட்டால் அந்த மூட்டு வலி வந்து கம்மியாகும். அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து அஜீரண சக்தி கோளாறு இருந்துச்சுன்னா அதுக்கும் கடுகு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ நான் வந்து கடுகு சாதத்துக்கு வந்து இந்த கடுகு சாதம் வந்து மாதத்தில் ஒரு டைம் சாப்பிடுங்க, அதுக்காண்டி அதிகமாகவும் எடுத்துக்க வேண்டாம். நான் இப்போ வந்து கடுகு சாதத்துக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து சொல்லிடுறேன். இப்போ அது என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் கடுகு, மூணு ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அடுத்து ஒரு பத்து பல் பூண்டு, அடுத்து வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் க கடலப்பருப்பு, முக்கால் ஸ்பூன் உளுந்து, ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கொஞ்சமாக புளி, இந்த அளவு புளி எடுத்துக்கோங்க. இந்த அளவு புளி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து சாதம் வந்து ஒரு ஒரு கப்பு, பெரிய கப்புக்கு ஒரு கப்பு சாதம் வடித்து வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கிறேன். எந்த சாதம் தானும் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து ஒரு அரை கைப்பிடி வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து கடுகை வந்து சேர்த்துறேன். நல்லா காய வச்சுட்டு இந்த பா வான பாத்திரத்தை வந்து அதுக்கடுத்து கடுகை போடணும். இந்த கடுகு வந்து படபடன்னு வெடிக்கும். அப்போ டக்குன்னு வந்து இதை வந்து எடுத்துடணும். அடுத்து வந்து கொஞ்சம் அடுத்து அதை எடுத்துட்டு அடுத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும் எல்லாத்தையும். அடுத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது வறுத்துட்டே இருக்கும்போது இப்போ மிளகு, சீரகம் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அடுத்து புளி சேர்த்துக்கிறேன். புளி இதோடு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஜீரகம். அடுத்து வந்து நான் வந்து மிளகு வந்து வீட்டில் மிளகு வந்து முழு மிளகு போடாமல் வீட்டில் பொடி பண்ண மிளகு தூள் இருக்குது, அதை தான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து இப்போ பாருங்க, எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சுக்கிறேன்.